வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாம் வீடியோ பதிவில் மஷ்ரூம் சுக்கா ஃப்ரை பார்க்க போகிறோம். ஒரு கப்பு மஷ்ரூம், 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க, ஸ்டார் ஒன்று எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அடுப்பை வச்சு வானிலை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. தாளிக்கக்கூடிய பிரிஞ்சி இலை, ஸ்டார், சோம்பு எல்லாம் போட்டு தாளித்த ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் தக்காளி நல்லா ஜூஸ் வர நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி நல்லா ஜூஸ் இறங்கி வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் மஷ்ரூமையும் சேர்த்து நான் இதில் வதக்குறேன். சுருள சுருள வதக்கணும். மஷ்ரூமை எண்ணெயிலே வதங்கும். மசாலா பொருள் தனி மிளகாய்த்தூள், குழம்புத்தூள், தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூனு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. எண்ணெயில் நல்லா வதங்கணும். பாருங்கள், அந்த எண்ணெயிலே மஷ்ரூம் நல்லா வதங்கினதும் நம்ம மசாலாலாம் போட்டு வதக்கும்போது மட்டன் சாப்பிட்றவங்களுக்கு இந்த சுவை கண்டிப்பாக பிடிக்கும். இந்த மாதிரி செய்யும் பொழுது மட்டன் சுக்கான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இந்த மஷ்ரூம் சுக்கா ஃப்ரை பண்ணியிருக்கேன். மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்குங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். வதங்க வதங்க அது கலர் நல்லா மாறுபடும், அருமையாக இருக்கும். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவியும் நீங்கள் பரிமாறலாம். சுருள சுருள நல்லா வதக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சுற்றி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் எண்ணெயிலே செய்கிற சுக்கா ஃப்ரைன்றதுனால எண்ணெய் கூடுதலாக பயன்படும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்குமே இந்த மஷ்ரூம் சுக்கா ஃப்ரை சைடிஷாக நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சூப்பராக அருமையாக மஷ்ரூம் சுக்கா ஃப்ரை ரெடி ஆகிடுதோ. நன்றி. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.